2018ஆம் ஆண்டு கழக தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரையும் அனைத்து தேர்தலிலும் ஒரு இமாலய வெற்றியை பெற்று, அது 2019 தேர்தல் பாராளுமன்ற தேர்தலானாலும் சரி, அதைத் தொடர்ந்து நடந்த அனைத்து இடைத்தேர்தலிலும், அதைத் தொடர்ந்து நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலும் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று, வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆட்சிக்கு நம்முடைய தாய் கழகமாம் திராவிட மாடல் ஆட்சி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்த உன்னதமான தலைவர் தான் நம்முடைய கழக தலைவர் அவர். இவருக்கு அதுக்கு முன்னாடி என்னென்ன சொன்னாங்க, இவருக்கு கட்டம் தெரியல, இவர் ஒரு நாளும் முதலமைச்சர் ஆக மாட்டார்னு சொன்னாங்க. நம்முடைய கழக ஆட்சி அமைந்த பின்னால் என்ன நினைத்தார்கள், நம்முடைய ஒன்றியத்தில் நம்முடைய இந்த ஒன்றிய பாஜக அரசு இதை எப்படி சமாளிப்பார், அதில் இருக்கக்கூடிய மோடியை எப்படி சமாளிப்பார், அதில் இருக்கக்கூடிய அமித்ஷாவை எப்படி சமாளிப்பார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் 10 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து நிதிநிலை எல்லாம் மோசமான சூழ்நிலை. அந்த நேரத்தில் நம்முடைய கழக தலைவர் ஆட்சி அமைத்த பொழுது இந்த நிதிநிலையை எவ்வாறு சமாளிப்பார், இவரால் பாஜக அரசிற்கு பணிந்துதான் செல்ல வேண்டும், இல்லை என்றால் ஆட்சியே நடத்த முடியாது என்று கொக்கரித்தார்கள். ஆனால் அப்படி கொக்கரித்த ஒவ்வொருவரும், ஒவ்வொரு தலைவரும், ஒவ்வொரு பத்திரிகையாளரும், ஒவ்வொரு ஊடகவியலாளரும், ஒவ்வொரு கருத்தியலாளரும் இன்றைக்கு 4 ஆண்டுகளில் இந்தியாவிலே முதல் மாநிலமாக மாற்றி காட்டிய பெருமை நம்முடைய கழக தலைவருக்கு தான் உண்டு. நிதியே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் நான் ஆட்சிக்கு வந்து கொரோனா காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டதற்கு ரூபாய் 4000 என்று தருவேன் என்று சொன்னார். அந்த 4000 ஆட்சிக்கு வந்து ஒரே மாதத்தில் கொடுத்த உன்னத தலைவர் தான் நம்முடைய கழக தலைவர் அவர். இன்னும் சொல்ல போனால் தலைவர் ஆட்சி அமைந்தவுடன் நிதி நிலைமை ரொம்ப மோசம். நாங்க சரி மோசம், இந்த 4 ஆண்டுகள்ல என்ன திட்டங்கள் எல்லாம் நாங்க தேர்தலில் சொன்னோமோ அனைத்து திட்டங்களையும் நம்ம செய்திருக்கிறோம். முதலாவது சொல்லணும்னா ஆட்சிக்கு வந்த உடனே பெண்கள் எல்லாம் முன்னேறணும்னா அவங்களுக்கு பொருளாதார மேம்பாடு வேணும். அதற்காக உங்களுக்கு எல்லாம் விடியல் பயண திட்டம். இன்னைக்கு யாரெல்லாம் அரசு பள்ளியில், அரசு உதவி பெறும் பள்ளியில், தனியார் பள்ளியில் படிக்கிறார்களோ அவருக்கெல்லாம், அந்த மாணவியருக்கெல்லாம் மாதம் 1000 ரூபாய். சரி, மாணவர்களுக்கெல்லாம் எப்படி மாணவர்கள் என்ன செய்ய அவங்களுக்கு தங்க மகன் திட்டம். இன்னைக்கு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திய தலைவர் தான் நம்முடைய கழக தலைவர். 3 மேம்பாடுகள் நமக்கு வேணும். கண்டிப்பாக ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன், சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றவுடன் அவருடைய கன்னி பேச்சாக இந்த 3 மேம்பாலங்களும் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் பேசுவாரு. நம்முடைய கழக தலைவர் இளந்தலைவர் அவர்கள் அதனை பரிசீலனை செய்து இன்னைக்கு முதல் கட்டமா 2020-23 இன்னைக்கு எழில்நகர் பகுதியில 96 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ஒரு மேம்பால பணிகள் நடந்துட்டு இருக்கு.
துணிச்சலா போய் கேட்கலாம். என்ன கேட்கலாம்? நாங்க 2021ல சொன்னோம், சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கோம். 2021ல நம்ம செய்வோம்னு சொன்னோம். 26ல நாங்கள் செய்து விட்டோம். உங்களால முடியுமா முடியாதா? நீங்க கண்டிப்பா ஓட்டு போட்டே ஆகணும், வேற வழியே இல்லை என்று நம்ம உரிமையோடு கேட்கலாம். மும்மொழி கொள்கைன்னு சொன்னாங்க. இந்தியை வந்து நம்முடைய பாடத்திட்டத்துக்கு கொண்டு வரணும். அவங்க சொல்லி ஒரு மசோதா கொண்டு வரலாமான்னு யோசிச்சாங்க. அதற்கு முதல் எதிர்ப்பாக நம்முடைய கழக தலைவர் மிகவும் துணிச்சலோடு அதை மிகவும் தெளிவாக எதிர்த்து இன்னைக்கு அந்த திட்டமே கைவிட சூழ்நிலையில் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரலாமான்னு யோசிச்சாங்க. இதனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய கேடு, இன்னும் நம்மை போன்ற தென் மாநிலத்துக்கெல்லாம் மிகப்பெரிய கேடு. இதையெல்லாம் நிப்பாட்டுவது, இதெல்லாம் தடுப்பதற்காக நம்முடைய கழக தலைவர் கொள்கை ரீதியாகவும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள்.